கீழ்காணும் சார்புகளுக்கு மெக்லாரின் விரிவை எழுதுக. ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to cos square x கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மெக்லாரின் விரிவு ஃபார்முலா இங்கே எழுதி. மெக்லாரின் விரிவு என்னது? F of x is equal to f of zero plus f dash of zero by one factorial x plus f double dash of zero divided by two factorial x square plus etcetera. Okay, so நமக்கு இங்கே என்னெல்லாம் தேவை? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ், அதுக்கப்புறம் எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ், அதுக்கப்புறம் f double dash of x, அதுக்கப்புறம் f triple dash of x, அதுக்கப்புறம் f fourth derivative of x. Okay, so நமக்கு இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது? Cos square x. Okay, so f dash of எக்ஸ்ங்கிறது ரெண்டு, ஓகே, காஸ் எக்ஸ், அதுக்கப்புறம் காஸ் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் சைன் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இது வந்து நமக்கு ஃபார்முலா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து two sine theta cos theta equal to sine two theta அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு இது வந்து என்னது? மைனஸ் சைன் ரெண்டு எக்ஸ். ஓகே, ஸோ இதுதான் அந்த ஃபார்முலா, அதான் இங்கே யூஸ் பண்ணிருக்கோம். ஓகே, அடுத்து என்ன பண்ண போறோம்? நமக்கு மைனஸ் ஆல்ரெடி இங்கே இருக்குது. சைன் டூ எக்ஸ் டிஃபரன்ட் பண்ணும்போது என்னது? காஸ் டூ எக்ஸ். இங்கே டூ எக்ஸ் டிஃபரன்ட் பண்ணும்போது நமக்கு ரெண்டு. ஸோ ரெண்டு காஸ் ரெண்டு எக்ஸ். அதுக்கப்புறம் காஸ் ரெண்டு எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? மைனஸ் சைன் ரெண்டு எக்ஸ் பெருக்கல் ரெண்டுன்னு கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் ரெண்டு, அங்கே ஒரு மைனஸ் ரெண்டு கிடைக்கும் போது நமக்கு நாலு சைன் ரெண்டு எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். அடுத்து வந்து என்னது? மறுபடியும் நம்ம இதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு நாலு ரெண்டா எட்டு, இங்கே காஸ் ரெண்டு எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு தேவை என்னது? F of zero, f dash of zero, f double dash of zero. So அதனால இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் எக்ஸ் is equal to ஜீரோவில் நமக்கு வேல்யூ தேவை. ஸோ காஸ் ஜீரோ வந்து என்னது? நமக்கு ஒன்று அப்படின்னு தெரியும், இது ஒன்று. ஸோ சைன் ஜீரோ வந்து என்னது? ஜீரோ அப்படின்னு தெரியும். இங்கே வந்து என்னது? காஸ் ஜீரோ வந்து என்னது? ஒன்று. ஆல்ரெடி இங்கே மைனஸ் ரெண்டு இருக்கிறதுனால மைனஸ் ரெண்டு. இங்கே சைன் ஜீரோ வந்து என்னது? ஜீரோ. இங்கே வந்து என்னது? காஸ் ஜீரோ வந்து என்னது? ஒன்று அப்படிங்கிறதுனால இங்கே எட்டு பெருக்கல் ஒன்றுங்கிறது எட்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? நம்ம இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது? Cos square x is equal to f of ஜீரோங்கிறது என்னது? நமக்கு ஒன்று ப்ளஸ் இங்கே வந்து என்னது? எஃப் டேஸ் ஆஃப் ஜீரோங்கிறது பூஜ்ஜியம். ஸோ அதனால் இது வந்து பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் எஃப் டபுள் டேஸ் ஆஃப் ஜீரோங்கிறது மைனஸ் ரெண்டு. ஸோ மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பை ரெண்டு ஃபேக்டோரியல். ஓகே, அதுக்கப்புறம் என்னது? அடுத்த டைம் நமக்கு பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் நமக்கு என்னது? ப்ளஸ் எட்டு. ஸோ இங்கே வந்து என்னது? எக்ஸ் பவர் ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் இது எக்ஸ் பவர் மூணு, இது வந்து என்னது? எக்ஸ் பவர் நாலு. ஸோ எக்ஸ் பவர் நாலு பை நாலு ஃபேக்டோரியல். ஓகே, இங்கே வந்து எட்டு இருக்குது. அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ரெண்டின் அடுக்கு மூணு அப்படின்னு எழுதலாம். ஓகே, ஸோ ப்ளஸ் நெக்ஸ்ட் வந்து என்னது? ஜீரோ இருக்கும், ப்ளஸ் எக்ஸட்ரா.
இப்போ நம்ம வந்து என்னது ஜீரோலாம் ரிமூவ் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாக ஃபங்க்ஷன் எழுதிக்கலாம். So cos square x is equal to ஒன்று மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பை ரெண்டு ஃபேக்டோரியல் ப்ளஸ் ரெண்டு cube x power four by four factorial. அப்போ கண்டிப்பாக அடுத்த டைம் எப்படி இருக்கும்? மைனஸ் ரெண்டின் அடுக்கு ஐந்து எக்ஸ் பவர் ஆறு பை ஆறு ஃபேக்டோரியல் ப்ளஸ் ரெண்டின் அடுக்கு ஏழு எக்ஸ் பவர் எட்டு பை எட்டு ஃபேக்டோரியல் மைனஸ் எக்ஸட்ரா அப்படின்னு இருக்கும். ஓகே, ஏன்னா ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ் அடுத்து மைனஸ் தான் இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான காஸ் ஸ்கொயர்டுனால காஸ் ஸ்கொயர்டுங்கிற ஃபங்க்ஷனுக்கான மெக்லாரனின் விரிவு.